அவதாரம் எடுக்க வேண்டும் என்று சாபம் அளித்தார். சாபத்தை பெற்ற மாத்திரத்திலே அதற்கு விமோச்சனம் கேட்டு துஷ்டர்களை சிஷ்டபரிபாலனம் செய்ய வேண்டும், இஷ்டர்களை ரட்சித்து காக்க வேண்டும், அத்தன்மையான விமோச்சனம் வேண்டும் என்று கேட்டேன். அவரும் அவ்வாறே அளித்துவிட்டு சென்றார். அதன் பிறகு என்னுடைய மைந்தனாக விளங்கக்கூடிய பிரம்மதேவனிடத்திலே இருந்து ரிக்வேதம், யசூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை கவர்ந்து சென்று கடலுக்கடியிலே ஒளிந்து கொண்டான் சோமுகாசுரன் என்னும் அரக்கன். வேதங்கள் பறிபோனதும் படைக்கும் தொழில் நின்றுவிட்டது தந்தையே, என்னை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று என்னிடத்திலே முறையிட்டான். அப்போது கடலுக்கடியிலே இருக்கும் அந்த அரக்கனை வதைக்க வேண்டும் என்பதற்காக மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து கடலுக்கடியிலே சென்று அரக்கன் சோமுகனை கொன்று குவித்து வேதங்களை கொண்டு வந்து மறுபடியும் பிரம்மதேவனிடத்திலே ஒப்படைத்து படைக்கும் தொழிலை மேற்கொள்ளுமாறு ஆணையிட்டேன். அதன் பிறகு தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக சேர்ந்து தேவ அமிர்தம் கடையும் பொருட்டாக மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் திருப்பார் கடலை ஒரு பாண்டமாகவும் வைத்து அசுரர்கள் தலைப்புறமாகவும் தேவர்கள் வால்புறமாகவும் பற்றி இழுத்து தேவாமிர்தம் கடைந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த மந்திரகிரி மலையானது பாரம் தாங்காமல் திருப்பார் கடலிலே இறங்க தேவர்களும் அசுரர்களும் என்னிடத்திலே முறையிட்டார்கள். முறையிட்ட மாத்திரத்திலே தேவ அமிர்தம் கடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்து கடலுக்கடியிலே சென்று அந்த மந்திரகிரி மலையை தாங்கி பிடித்து தேவாமிர்தம் கடைய உதவினேன். அடுத்ததாக இரண்யாட்சதன் என்ற அரக்கன் பூமியை பாய் போல உருட்டி ஒரு மலைக்கோட்டை கட்டி அந்த கோட்டைக்குள்ளே வைத்து விட்டான். காரணம், மலத்தின் அருகே தேவர்கள் வரமாட்டார்கள் என்ற ஆணவத்தால் அப்படி செய்தான். மலத்தின் அருகே தேவர்கள் வரமாட்டார்கள் என்ற ஆணவத்தால் அப்படி செய்தான். பார்த்தேன், அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக
ம் போங்க. காலி
அந்த அரக்கனை வதைக்க வேண்டும் என்பதற்காக
உஷாராக போகணும்.
வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து அந்த மலைக்கோட்டையை உடைத்து அவனை கொன்று குவித்து பூமா தேவியினுடைய துயரை தீர்த்தேன். அடுத்ததாக அவனுக்கு அண்ணனாக விளங்கக்கூடிய இரணியன், அவனுடைய மைந்தன் பிரகலாதன் என்னுடைய பக்தனாக இருக்கின்ற காரணத்தால் அவனை பலவாறாக இம்சை செய்து கொண்டிருந்தான். காரணம், அவன் வரங்கள் பெற்ற விதம் அப்படி. பகலிலும் இறப்பில்லை, இரவிலும் இறப்பில்லை, மனிதர்களாலும் இறப்பில்லை, மிருகத்தாலும் இறப்பில்லை, இந்த மண்ணிலும் இறப்பில்லை, விண்ணிலும் இறப்பில்லை, வீட்டுக்கு வெளியேயும் இறப்பில்லை, உள்ளேயும் இறப்பில்லை, எந்த ஆயுதத்தாலும் இறப்பில்லை என்ற வரங்களை பெற்றிருந்தான். பார்த்தேன், அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக மனிதனும் அல்லாமல் மிருகமும் அல்லால் நர உடலோடு சிங்க முகத்தோடு நரசிங்க அவதாரம் எடுத்தேன். பகலும் அல்லாமல் இரவும் அல்லாமல் அந்தி பொழுதினிலே வீட்டுக்கு வெளியேயும் அல்லாமல் உள்ளேயும் அல்லாமல் வாயிற்படிக்க கொண்டு வந்தேன். மண்ணிலும் அல்லாமல் விண்ணிலும் அல்லாமல் என் மடி மீதே போட்டு மடி மீது போட்டுக்கொண்டு எந்த ஆயுதமும் இல்லால் என்னுடைய நகங்களையே ஆயுதங்களாக பயன்படுத்தி அவனை கொன்று குவித்து என்னுடைய பக்தன் பிரகலாதனை காத்தேன். அடுத்ததாக மகாபலி சக்கரவர்த்தியானவன் 99 அஸ்வமேத யாகத்தை முடித்து விட்டான். 100 அஸ்வமேத யாகத்தை யார் முடிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்திர பதவியை கொடுத்து விட வேண்டும் என்பது தேவர்களுடைய வாக்கு. அத்தன்மை போல 100வது அஸ்வமேத யாகத்தை மகாபலி சக்கரவர்த்தி நர்மதை ஆற்றங்கரையிலே துவக்கினான். அப்போது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரன் என்னிடத்திலே ஓடி வந்து, சுவாமி, என்னுடைய தேவ பதவியை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டான். பார்த்தேன், அவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வாமனன் என்று சொல்லக்கூடிய குள்ள பிராமண அவதாரம் எடுத்து நேராக மகாபலி சக்கரவர்த்தி இடத்திலே சென்று 3 அடி மண் தானம் கேட்டேன். பார்த்தான் மகாபலி, இந்த குள்ள உருவத்திற்கு 3 அடிதானே, எடுத்துக்கொள் என்று உரைத்தான். வானத்தை ஒரு அடியாக அளந்தேன், பூமியை ஒரு அடியாக அளந்தேன். 3வது அடிக்கணும் எங்கே என்று கேட்டபோது அவன் வணங்கி அவனுடைய சிரசை கொடுத்தான். அவனை அழுத்தி பாதாளம் அனுப்பி தேவ இந்திரனை காப்பாற்றினேன். அடுத்ததாக பெருமை தங்கி ஜமதக்கனி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கு 5 பிள்ளைகளாக விசு விசுவா சிறுமணன் பரசேஷன் ராமன் என்ற பெயரில் நானும் பிறந்து ஜவ்வாது மலை சாரலிலே அனாமயம் என்ற கானகத்திலே வாழ்ந்து வந்தோம். அப்போது கேக்கைய நாடு என்று சொல்லக்கூடிய மாகிஷ்மதி பட்டணத்தை ஆட்சி செய்து வந்தான் கார்த்தவீரிய அர்ஜுனன். அவன் வேட்டையாடிய கழிப்பால் எங்களுடைய தந்தை அணுகினான். அறுசுவையான உணவு கொடுத்து அன்பாக பரிமாறி அனுப்பினார் என் தந்தை ஜமதக்கனி முனிவர். பார்த்தான், இந்த கானகத்திலே இவர்களுக்கு எப்படி அறுசுவையான உணவு கிடைக்கிறது என்று, நாங்கள் வைத்திருந்த காமதேனுவால் கிடைக்கிறது என்று தெரிந்தவுடனே நாங்கள் யாரும் இல்லாத நேரத்திலே அந்த காமதேனுவை கார்த்தவீரியன் களவாட, அப்போது அங்கு வந்த நான் அவனோடு சமராட இறந்தான் கார்த்தவீரியன். இந்த செய்தியை கேட்ட அவனுடைய மகனாக விளங்கக்கூடிய கிருத்தவீரியன், நாங்கள் யாரும் இல்லாத நேரத்திலே எங்களுடைய தந்தை தியானத்தில் இருக்கும் போது அவரை கொன்று குவித்து விட்டார். அப்போது அங்கு வந்த என்னுடைய தாய் ரேணுகா தேவி 7 முறை தன் மார்பிலே அடித்துக் கொண்டு துடித்தார், கண்ணீர் வடித்தார். அங்கு வந்த நான் என்னுடைய தாய் எப்படி 7 முறை தன் மார்பிலே அடித்துக் கொண்டு துடித்தார்களோ அதே போல் 3 7 21 தலைமுறை சத்திரிய மன்னர்களை வதைத்து அவருடைய உதிரத்தால் என்னுடைய தந்தைக்கு ஈம கடனை முடிப்பேன் என்று சத்தியம் எடுத்தேன். சிவனை எடுத்தேன், பரசு எடுத்தேன், பரசுராமன் என்று என் பெயரை பதித்து அங்கு ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கினேன். அடுத்ததாக அயோத்தி மன்னர் தசரத சக்கரவர்த்திக்கு 60,003 மனைவிமார்கள். அதிலே 3 மனைவிமார்கள், கோசலை, கைகேயி, சுமத்திரை. இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு மழலை செல்வம் இல்லையே என்று தசரத சக்கரவர்த்தி அணுகினார்கள். அப்போது தசரத சக்கரவர்த்தி ரோமாபுரி நகருக்கு சென்று கலைக்கோட்டு முனிவரை அழைத்து வந்து ஒரு புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். அந்த யாகத்திலே ஒரு பூதத்தின் வாயிலாக அமுத பாயாசம் வெளிப்பட்டது. 3 மனைவிமார்களுக்கும் கொடுத்தார். மூத்த அன்னையாக விளங்கக்கூடிய கோசலை அம்மையாரின் கர்ப்பத்திலே நான் ராமனாக பிறந்தேன். என் இடது கரத்திலே இருக்கும் சங்கு சிற்றன்னை கைகையின் கர்ப்பத்திலே பரதனாக பிறந்தான். நான் துயில் கொண்டிருக்கும் ஆதிசேஷனும் வலது கரத்திலே இருக்கும் சக்கரமும் லக்ஷ்மணன் சத்ருக்கனாக சிற்றன்னை சுமத்திரையின் கர்ப்பத்திலே பிறந்து வாழ்ந்து வந்த நாளிலே விஸ்வாமித்திரர் யாகத்தை தாடகை என்று சொல்லக்கூடிய அரைக்கு அழித்துக் கொண்டிருக்கின்றார். அதை காத்து தரும் பொருட்டாக எங்களுடைய தந்தை அணுகினார் விஸ்வாமித்திர மகரிஷி. அப்போது என்னையும் எனக்கு இளவலாக விளங்கக்கூடிய என் தம்பி லட்சுமணனையும் அனுப்பி வைத்தார். அங்கு சென்ற நாங்கள் கொடிய தாடகையை வதைத்து விஸ்வாமித்திரர் யாகத்தை முடித்து மிதிலைக்கு செல்லும் வழியிலே கல்லாக இருந்த அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்து மிதிலைக்கு சென்று சுயவரத்திலே கலந்து கொண்டு சிவ தனுசுவை உடைத்து ஜானகியை மனமுடித்து அழைத்து வந்து ஆட்சியிலே அமர்ந்த நாளிலே என்னுடைய சிற்றன்னை கைகேயின் வரத்தால் நான் 14 ஆண்டுகள் காடாள நேரிட்டது. அந்த நேரத்தில் இலங்கை வேந்தனாக விளங்கக்கூடிய ராவணன் என்று சொல்லக்கூடிய அரக்கனால் என் தேவி ஜானகி சிறையெடுத்து செல்ல.